அஸ்ஸலாம் வலைக்கும், welcome back to our channel. பசங்க காய்கறியே சாப்பிட மாட்றாங்களா? கவலையே படாதீங்க. இது போல் காய்கறி வடை செஞ்சு கொடுங்க. பசங்களுக்கு காய் இருக்கிறதே தெரியாது. எல்லா காயுமே சாப்பிட்ட ஒரு திருப்தி நமக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிக்சிங் பவுலில் வந்து ஒரு கப் அளவுக்கு நான் முட்டைகோஸ் எடுத்திருக்கேன். நல்லா ஃபைனாக சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். அதே போல் அரை கப் அளவுக்கு நான் வந்து கேரட்டும் கேப்சிகமும் எடுத்திருக்கேன். அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து காலிஃப்ளவர், ப்ரொக்கோலி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நமக்கு பிடித்தமான காயை கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதையுமே வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் வந்து ஒரு பச்சை மிளகாய் ஃபைனாக சாப் பண்ணது, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி அதுவுமே ஃபைனாக சாப் பண்ணது, தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு முழு சீரகம் அதையுமே நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கரெக்டாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸுமே சேர்த்துக்குங்க. கெச்சப்பும் சாஸும் சேர்க்கறதுனால ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும் இந்த வடை. இப்போ இது எல்லாமே வந்து இந்த மசாலா, உப்பு, காயோட நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ நல்லாவே வந்து கலந்து விட்டாச்சு. இப்போது இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவையும் சேர்த்துட்டு 2 பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நார்மல் ரீஃபைண்ட் ஆயிலும் ஆட் பண்ணிவிட்டு இப்போ தண்ணி எதுவுமே சேர்க்காம இந்த மாவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காய் மசாலா எல்லாமே வந்து நல்லா கோட் ஆகணும். ஸோ ஸ்டார்டிங்கில் தண்ணி எதுவுமே சேர்க்காம ஃபஸ்ட்டு வந்து எல்லாம் நல்லா கோட் ஆகுற மாதிரி வந்து நம்ம கலந்து விட்டுடலாம். ஸோ கலந்து விட்ட பிறகு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவுக்கு நம்ம தண்ணியை சேர்த்து ரொம்ப லிக்விட் கன்சிஸ்டன்சியாக இல்லாமல் கொஞ்சம் மீடியம் பதத்தில் இருக்கிற மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்து ரெடி பண்ணிக்கணும். பசங்க வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. காய் சாப்பிடாத பசங்களுக்கு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். கண்டிப்பாக பசங்க சாப்பிடுவாங்க. ரெடி பண்ணியாச்சு. நான் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும்னு காட்டுறேன் பாருங்கள். எடுக்கும்போது நல்லா வந்து எல்லாமே செட் ஆகுற மாதிரி இருக்கணும். உதிரி உதிரியாக நமக்கு வந்துடக்கூடாது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இது போல் பாருங்கள், எல்லாமே நல்லா கோட் ஆகுற மாதிரி இருக்கு இல்லையா? ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரொம்ப நேரம்லாம் ரெஸ்ட்டு கொடுக்கக்கூடாது. கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப தண்ணி வர ஆரம்பிச்சிடும். அதனால் இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது நீங்கள் ஆயிலும் வந்து ஹீட்டாக வச்சுடுங்க. ஸோ இது ப்ரிப்பேர் பண்ண உடனே நம்ம வந்து இதை பொரித்து எடுத்துட வேண்டியது தான். ஸோ இப்போ நம்ம பொரிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எண்ணெய் நல்லா சூடானதுமே ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்மளோட மாவை வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாம். ஷேப்லாம் எதுவுமே தேவையில்லை, அப்படியே ஜஸ்ட்டு எடுத்து போடுங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக நம்ம குக் பண்ணி எடுக்கக்கூடாது. அறவேற்காடாக தான் இதை நான் வந்து பொரித்து நம்ம எடுக்க போகிறோம். ஸ்லைட்டாக வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் போல் நமக்கு அது வந்து ஃப்ரை ஆகி வந்த உடனே எடுத்துருங்க. முழுசாக பொரிக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வந்து எடுத்துடலாம். இதே போல் வந்து நான் மீதி இருக்கிற பீசஸையுமே வந்து நான் பொரித்து எடுத்துக்கிறேன். ஸோ எல்லாத்தையுமே வந்து நான் அறவேற்காடாக பொரித்து எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற டம்ளரோ இல்லை பவுலோ ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த வடையில் வந்து ஜஸ்ட்டு வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுங்க. அழுத்தம் கொடுக்கும்போது அது வந்து ஃப்ளாட்டாக மாறும். ஸோ நம்ம ஃப்ளாட்டாக வச்சு நமக்கு பொரிக்கும் போது என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற காயுமே சரி, கடலை மாவு, அரிசி மாவு அது எல்லாமே இன்னுமே நமக்கு நல்லா குக் ஆகி வரும். ஸோ இதை போல் ஜஸ்ட் எல்லாத்துலேயுமே ஒரு அழுத்தம் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டாம். எண்ணெய் வந்து நல்லா சிம்மிலேயே இருக்கட்டும். இன்னுமே நமக்கு எண்ணெய் நல்லா சூடாக இருக்கும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வடையை வந்து நம்ம சேர்த்துடலாம். சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் ஒரு ஷேப்பே இல்லாமல் தான் கொடுத்தோம். பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கட்லட் ஷேப்பில் நமக்கு மாறி இருக்குது. இப்போது ரெண்டு சைடுமே நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்ததுமே நம்ம இதை எடுத்துட வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பசங்க எந்த காய் சாப்பிட்லையோ அந்த காயை வந்து இந்த மாவோட நீங்கள் சேர்த்து இந்த வடை போல் சுட்டு கொடுத்தீங்க அப்படின்னா பசங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த காயும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும், நமக்கும் ஒரு திருப்தி கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதம், பொங்கலுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மேலே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இது மயோனீஸ் கெச்சப்போடலாம் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாங்க. ஒன்ஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Tata, bye and thanks for வாட்சிங்.